Ramarajan பெரிய தயாரிப்பாளரோ, பிரம்மாண்டமான டைரக்டரோ, பிரபலமான ஹீரோயிசமோ, அட்டகாசமான வில்லனோ இல்லாம தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய வெற்றிகளை குவிச்ச ஒரு ஹீரோ. ராமராஜன் சொன்னதும் மாட்டுக்கு பால் கறக்குறதும் அரை டிராயரும் கலர் கலர் ஜிகினா செட்டும் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். ஆனா ஒரிஜினல் ராமராஜனோட முகமே வேற. ராமராஜன் டைரக்ஷன்ல வந்த முதல் படத்தை பார்த்து அசந்து போன பாரதி ராஜா ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ கையில கொடுத்து தன்னுடைய அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண சொன்னார்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? விஜயகாந்த் ஹீரோவா நடிக்கிற படத்துல செகண்ட் ஹீரோவா நடிக்க சொன்னப்போ நடிச்சா ஹீரோ தான், இல்லனா ஆளை விடுங்கன்னு சொன்ன ராமராஜனை எத்தனை பேருக்கு தெரியும்? எம்ஜிஆர் தான் ராமராஜனோட ரியல் டைம் ஹீரோன்னு தெரியும். ஆனா நம்ம ராமராஜன் கோபாலபுரத்துல இருக்கிற கருணாநிதியோட வீட்டுக்கு போன கதை தெரியுமா? ஜெயலலிதாவோட பிரச்சார பீரங்கியா ராமராஜன் இருந்த கதை தெரியும். ஆனா அதே ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் செஞ்ச ராமராஜனை உங்களுக்கு தெரியுமா? இப்படி மக்கள் நாயகம் ராமராஜனை பத்தி உங்களுக்கு தெரியாத பல ஆச்சரியமான செய்திகளையும் அதிரடியான சம்பவங்களையும் இந்த வீடியோல தேடி தேடி பேசியிருக்கோம். அதையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னால நம்ம மிஸ்டர் பாலிடிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, மக்கள் நாயகன் ராமராஜன் காத்திருக்காரு.
விஜயகாந்துக்குள் இருந்த நடிகனை கண்டுபிடித்த இயக்குனர் எம் ஏ காஜா தான் ராமராஜனுக்குள் இருக்கும் திரைக்கலைஞனை கண்டுபிடித்து தட்டி கொடுத்தவர் என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. பிணமாக வந்தாலும் சரி, ஒரே ஒரு சீன்லையாவது சினிமாவில் வந்துடணுங்கிற வெறியோட வந்த ராமராஜன் ஒரு கட்டத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினியையே பொறாமைப்படுற அளவுக்கு வசூல் மன்னனானது வரலாறு. காரைக்குடி நாராயணன் இயக்கிய அச்சாணி என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு தேடி சென்ற குமரேசனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அந்த நிராகரிப்பு கொடுத்த வழிதான் குமரேசனை ராமராஜனாக உருமாற்றியது. மூன்று ஷோக்களும் சினிமா பார்க்கலாம் என்பதற்காகவே தியேட்டரில் டிக்கெட் கிழிக்கும் பையனாக வேலை பார்த்திருக்கிறார் ராமராஜன் என்பது அவருடைய சினிமா ஆர்வத்துக்கான சாட்சியம். மதுரை மேலூர் கணேஷ் தியேட்டரில் டிக்கெட் கிழிக்கும் வேலைக்கு சேர்வதற்கு முன்னர் தனது சொந்த கிராமத்தில் இருந்த டூரிங் டாக்கிஸில் வேலை பார்த்திருக்கிறார் ராமராஜன். இயக்குனர் ராமநாராயணனுக்கு உதவியாக ராமராஜன் முதன் முதலில் பணியாற்றிய மீனாட்சி குங்குமம் அந்த படத்தின் டைட்டில் கார்டில் குமரேசன் என்ற சொந்த பெயரையே கொடுத்திருந்தார் ராமராஜன்.
இயக்குனர் ராமநாராயணனிடம் முப்பத்தி ஆறு படங்களுக்கு உதவி இயக்குனராக இருந்துவிட்டு தனியாக படம் இயக்க சென்றவர் ராமராஜன். இவ்வளவு பொறுமை வேறெந்த உதவி இயக்குனருக்குமே இருக்காது. ஆட்டு சண்டையை வேடிக்கை பார்க்கும் கிராமத்து ஆள், மைனர், கல்லூரி மாணவர், மாப்பிள்ளை என்று ராமநாராயணன் இயக்கிய பல படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்களில் நடித்திருக்கிறார் ராமராஜன். ராமநாராயணனிடம் முப்பத்தி ஆறு படங்களுக்கு உதவி இயக்குனராக இருந்த போதும் ராமராஜனின் படங்களில் அவரது தாக்கம் இருந்ததில்லை. மாறாக பாரதி ராஜா பாணியில்தான் படம் எடுக்க விரும்பியிருக்கிறார் ராமராஜன். ராமநாராயணன் இயக்கிய மனைவி சொல்லே மந்திரம் படத்தில் மோகனுக்கு ஜோடியாக நளினி நடித்தார். அந்த படப்பிடிப்பில் ராமராஜன் நளினி சந்திப்பு நடந்தது. அதுவே காதலாகி கல்யாணத்தில் முடிந்தது. சிவப்பு மல்லி, சிவந்த கண்கள், சபாஷ் ஆகிய மூன்று படங்களில் விஜயகாந்துக்கு வசனம் சொல்லி தந்த உதவி இயக்குனர் யார் தெரியுமா? ராமராஜன். படப்பிடிப்பு இடைவேளையில் தயாரிப்பாளர் பி எஸ் வீரப்பாவின் மகன் ஹரியிடம் ஒரு கதையை ராமராஜன் சொல்ல, அந்த நொடியில் உதவி இயக்குனர் ராமராஜன் டைரக்டர் ராமராஜனாக மாறினார். புதிய வார்ப்புகள் படத்தில் ஆடு மேய்ப்பவராக ஒரு காட்சியில் பாரதி ராஜா வருவார் என்று கேள்விப்பட்டு தான் இயக்கிய முதல் படத்தில் ஆடு மேய்ப்பவராக வந்திருக்கிறார் ராமராஜன். ராதிகாவையும் கார்த்திகையும் பாரதி ராஜா அறிமுகம் செய்தது போல தேவிகாவின் மகளை தனது படத்தில் நாயகியாக்க விரும்பினார் ராமராஜன். அந்த பெண்தான் கரகாட்டக்காரன் கதாநாயகி கனகா. ராமராஜன் இயக்கிய முதல் திரைப்படமான மண்ணுக்கேத்த பொண்ணுவில் நடிகை நளினி கௌரவ வேடத்தில் நடித்திருக்கிறார். ஆம், நட்புக்காக என்பது போல் காதலுக்காக நளினி நடித்த படம் அது. மண்ணுக்கேத்த பொண்ணு படத்தை பார்த்த பாரதி ராஜா உடனடியாக ஐந்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து தனது சகோதரர் தயாரிக்கும் படத்தை இயக்க சொன்னது ராமராஜனின் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பம். எனக்குள் ஒருவன் படத்தில் கமல்ஹாசனுடன் இரண்டு நாயகிகளுள் ஒருவராக நடித்த சோபனாவை தனது மருதாணி படத்தில் தனி ஹீரோயினாக அறிமுகப்படுத்தினார் ராமராஜன். மருதாணி படத்தில் சோபனாவுக்கு முன்பு நாயகியாக நடிக்கவிருந்தவர் கனக மகாலட்சுமி. அவர்தான் கரகாட்டக்காரனில் ராமராஜனுக்கு நாயகியாக நடித்த கனகா என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. மருதாணி படத்தின் பல காட்சிகளில் எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் படத்தின் சுவரொட்டி என்று படம் முழுக்க அரசியல் குறியீடுகளை வைத்திருப்பார் இயக்குனர் ராமராஜன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற படத்தின் படப்பிடிப்பு இடைவேளையில் வீட்டுக்கு சென்று சாப்பிட்டு வருவதாக சொல்லிவிட்டு சென்று ராமராஜனை ரகசிய திருமணம் செய்து கொண்டார் நளினி. ராமராஜன் நளினி காதல் திருமணத்தில் நளினியின் பெற்றோருக்கு விருப்பமில்லை என்று தெரிந்ததால் அவர்களை அங்கீகரிக்க அவர்களுடைய திருமண வரவேற்புக்கு நேரில் வந்தார் முதலமைச்சர் எம்ஜிஆர்.
ராமராஜனின் திருமண வரவேற்புக்கு எம்ஜிஆர் வந்தது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கோபாலபுரம் சென்று கலைஞர் கருணாநிதியிடம் ராமராஜனும் நளினியும் ஆசி பெற்றது பலருக்கும் தெரியாத செய்தி. கிராமத்து ஹீரோ, கிராமத்து இயக்குனர் என ராமராஜனை சொல்வார்கள். ஆனால் ஹலோ யார் பேசுறது, மறக்க மாட்டேன் போன்ற த்ரில்லர் படங்களை இயக்கியவர் ராமராஜன் என்பது பலருக்கும் புதிய செய்தி. மண்ணுக்கேத்த பொண்ணு, மருதாணி, ஹலோ யார் பேசுறது, மறக்க மாட்டேன், சோலை புஷ்பங்கள் என்று தான் இயக்கிய ஐந்து படங்களில் ஒரு படத்தில் கூட ராமராஜன் நடிக்கவில்லை. மது அருந்துவது, புகைப்பிடிப்பது போல படங்களில் நடிக்க மாட்டார் எம்ஜிஆர். அதுபோல ஆரம்ப காலத்தில் தான் இயக்கிய ஐந்து படங்களிலும் ஹீரோக்களுக்கு மது, புகை காட்சிகளை ராமராஜன் வைக்கவில்லை. ஹீரோவாக நடித்த முதல் படத்துக்கே தலைப்பை மாற்ற சொல்லி நிபந்தனை போட்டவர் ராமராஜன். உண்மைகள் உறங்குவதில்லை என்ற டைட்டிலை நம்ம ஊரு நல்ல ஊரு என்று மாற்றினார் ராமராஜன். நம்ம ஊரு நல்ல ஊரு படத்தின் டைட்டிலில் எல்லா நடிகர் நடிகைகளின் பெயரும் வந்த பிறகு இவர்களுடன் கதாநாயகனாக அறிமுகமாகும் இயக்குனர் ராமராஜன் என்று பெயர் போட்டார்கள். பூமழை பொழியுது படத்தில் விஜயகாந்துடன் செகண்ட் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு வந்தபோது நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்பை நிராகரித்தவர் ராமராஜன். எம்ஜிஆரை காப்பி அடிக்கிறார் ராமராஜன் என்பார்கள். ஆனால் மேலூர் சொக்கம்பட்டி குமரேசனின் ஸ்டைல் தான் தனது ஸ்டைல் என்கிறார் ராமராஜன். ஆம், அதுதான் ராமராஜனின் சொந்த பெயர். பூமழை பொழியுது படத்தில் விஜயகாந்துடன் இரண்டாம் ஹீரோவாக நடிக்க ராமராஜன் மறுத்தபோது அவருக்கு பதிலாக நடித்தவர் அன்றைய கனவு கண்ணன் நடிகர் சுரேஷ். நஷ்டத்தில் இருந்த ராஜ்கிரனை கை தூக்கி விடுவதற்காக ராசாவே உன்னை நம்பி, என்னை பெத்த ராசா ஆகிய இரண்டு படங்களில் நடித்துக் கொடுத்தார் ராமராஜன். இரண்டு படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட். ராஜ்கிரண் தயாரிப்பில் ராமராஜன் மூன்றாவதாக நடித்த பெத்தவ மனசு படத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டார் ராஜ்கிரண். அது தனக்கு ராஜ்கிரண் செய்த துரோகம் என்பது ராமராஜனின் ஆதங்கம். தன்னை ஹீரோவாக்கிய இயக்குனர் வேந்தப்பட்டி அழகப்பனுக்கு நன்றி காட்டும் விதமாக அவருக்காக தங்கமான ராசா படத்தில் நடித்துக் கொடுத்து அவரை பொருளாதார ரீதியாக மீட்டெடுத்தார் ராமராஜன். கரகாட்டக்காரனின் வெற்றியை துல்லியமாக கணித்த ராமராஜன் படத்தின் பூஜைக்கு முன்பே சென்னை, செங்கல்பட்டு, மதுரை, ராமநாதபுரம், கோவை ஏரியா உரிமையை வாங்கிவிட்டார் ராமராஜன். கரகாட்டக்காரன் படத்தின் அதிகாரப்பூர்வ தயாரிப்பாளர்கள் கருமாரி கந்தசாமியும் துரையும் தான். ஆனால் அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் செய்தவர் இயக்குனர் ராமநாராயணன் என்பது பலரும் அறியாத ரகசியம்.
கிராமத்து மின்னல் படத்தை இசைஞானி இளையராஜாவின் குருநாதர் இசையமைப்பாளர் ஜி கே வெங்கடேஷின் கம்பெனிக்கு நடித்து கொடுத்தார் ராமராஜன். நம்ம ஊரு நல்ல ஊரு தொடங்கி மேளம் கொட்டு தாலிக்கட்டு வரையிலான முதல் பன்னிரண்டு படங்களில் ஹீரோ ராமராஜனுக்கு டைட்டிலில் எந்த ஒரு அடைமொழியும் இருக்காது. எங்க ஊரு காவல்காரன் படத்தின் டைட்டில் கார்டில் ராமராஜனுக்கு மக்கள் நாயகன் என்று புதிய அடைமொழியை கொடுத்தவர் இயக்குனர் டி பி கஜேந்திரன் என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. தமிழ் சினிமாவின் முதல் ஆக்ஷன் ஹீரோ பி யு சின்னப்பாவின் மகன் ராஜா பகதூருக்கு கரகாட்டக்காரன், எங்க ஊரு காவல்காரன் படங்களில் வில்லனாக நடிக்க வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர் ராமராஜன். ராமராஜன் நடிப்பில் இளையராஜா இசையமைத்த படமான பார்த்தால் பசு படத்தில் ஒரு பாடல் கூட ராமராஜனுக்கு கிடையாது என்பது இளையராஜா ராமராஜன் ரசிகர்களுக்கு வருத்தமளித்த செய்தி. புரியாத புதிர் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான கே எஸ் ரவிக்குமார் அந்த படத்துக்கு முன்பு ராமராஜனுக்கு அசோசியேட் இயக்குனராக இருந்தார் என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. ராமராஜனின் மிகப்பெரிய பலம் இளையராஜா என்பது தெரியும். ஆனால் வாய்ப்பு தேடி தவித்து வந்த தேவாவுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர் ராமராஜன் என்பது பலரும் அறியாத செய்தி. காதல் கோட்டை படத்தின் மூலம் மிகப்பெரிய உயரத்தை தொட்டவர் இயக்குனர் அகத்தியன். அவரை கதாசிரியராக தமிழ் சினிமாவில் அறிமுகம் செய்தவர் ராமராஜன். கரகாட்டக்காரனில் கவுண்டமணி கேரக்டரில் எஸ் எஸ் சந்திரனை நடிக்க வைக்க படக்குழு பிடிவாதம் பிடித்தபோது கவுண்டமணி இல்லை என்றால் கரகாட்டக்காரனே வேண்டாம் என்றவர் ராமராஜன். எம்ஜிஆருக்கு பிடித்தமான கேரக்டர் பெயர் ராமு. அதனால் நம்ம ஊரு நல்ல ஊரு படத்தில் ஆரம்பித்து ஐந்து படங்களுக்குமே தொடர்ந்து ராமு என்று பெயர் வைத்திருக்கிறார் ராமராஜன். விவசாயி மகன் என்ற படத்தில் தன்னுடைய தாயார் கேரக்டரில் கே ஆர் விஜயாவை நடிக்க வைத்தார் ராமராஜன். அதற்கு காரணம் விவசாயி படத்தில் எம்ஜிஆரின் ஹீரோயினாக நடித்தவர் கே ஆர் விஜயா. கரகாட்டக்காரன் முடிந்த கையோடு ராமராஜன், கவுண்டமணி, செந்தில் மூவரும் இணைந்து நடிக்கும் படத்தை ஆரம்பித்தார் ராமராஜன். ஆனால் ஏனோ அந்த படம் அடுத்த கட்டத்துக்கு நகரவே இல்லை. ராமராஜனின் தங்கமான ராசா வெளியான போது ரஜினியின் மாப்பிள்ளையும் கமலின் வெற்றி விழாவும் வெளியாகின. ஆனால் வசூலில் முந்தியது ராமராஜனின் தங்கமான ராசாதான். எம்ஜிஆரின் காவல்காரன் போல ராமராஜன் நடிக்கவிருந்த படம் காவலன். ஆனால் அந்த படம் வெளியாகவில்லை. அந்த டைட்டிலை பின்னாளில் விஜய் பயன்படுத்தி கொண்டார். எம்ஜிஆரை வள்ளல் என்று அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் சொல்வார்கள். ஆனால் வள்ளல் மகன் என்ற பெயரில் ஒரு படத்தில் நடித்தார் ராமராஜன். ஆனால் அந்த படம் பாதியில் நின்றுவிட்டது.
வைகாசி பொறந்தாச்சி படத்துக்கு இசையமைக்கும் வாய்ப்பை தேவாவுக்கு கொடுக்க வேண்டும் என படத்தின் தயாரிப்பாளர் அன்பாலயா பிரபாகரனிடம் பரிந்துரை செய்தவர் ராமராஜன். ஏவிஎம் போன்ற பெரிய கம்பெனிகளுக்கு ஏன் நடிக்கவில்லை என்ற கேள்விக்கு அவர்கள் என்னிடம் உடனே வரவில்லை, பதினெட்டு படங்கள் ஓடிய பிறகே வந்தார்கள் என்பதுதான் ராமராஜன் கொடுத்த தக் லைஃப் பதில். சிரஞ்சீவி, நாகார்ஜுனா, வெங்கடேஷ் போன்ற சூப்பர் ஸ்டார்களின் நம்பிக்கைக்குரிய கதாசிரியர் பூபதி ராஜாவை இயக்குனராக அறிமுகப்படுத்தியவர் ராமராஜன் என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. ராமராஜன் இயக்குனராக அறிமுகப்படுத்திய பூபதி ராஜா தான் விஜய் நடித்த பிரியமானவளே, அஜித் நடித்த வீரம் ஆகிய படங்களுக்கான கதையை எழுதியவர் என்பது தல தளபதி ரசிகர்களுக்கு புதிய செய்தி. எம் ஜி ராமச்சந்திரன் என்கின்ற எம்ஜிஆரின் பக்தன் என்று சொல்லிக்கொள்ளும் ராமராஜன் ராமர் படை என்ற பெயரில் ஒரு படத்தை எடுக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த படம் அடுத்த கட்டத்துக்கு நகரவில்லை. நாற்பது ஆண்டுகளில் நாற்பத்தைந்து படங்களில் நாயகனாக நடித்த ராமராஜனுடன் இருபத்தி ஒன்பது பேர் கதாநாயகிகளாக நடித்துள்ளனர். முதல் ஹீரோயின் ரேகா, அதிக படங்களில் ஹீரோயினாக நடித்தவர் கௌதமி. ராமராஜனுக்கு ஹீரோயினாக அதிக படங்களில் நடித்தவர் யார் என்றால் கனகா என்று சொல்வீர்கள். அது தவறான பதில். ராமராஜனுக்கு ஹீரோயினாக அதிகபட்சமாக ஏழு படங்களில் நடித்தவர் கௌதமி. தங்கள் படங்களை விட ராமராஜனின் படங்களுக்கே சிறப்பான பாடல்களையும் டியூன்களையும் போட்டுக் கொடுத்தார் இளையராஜா என்பது ரஜினி கமலின் தீராத ஆதங்கம். இளையராஜாவின் அதிதீவிர ரசிகரான ராமராஜன் ராஜா ராஜாதான், ராசாவே உன்னை நம்பி, என்னை பெத்த ராசா உள்ளிட்ட ஆறு படங்களில் தனது கேரக்டருக்கு ராஜா என்று பெயர் வைத்திருக்கிறார். இசைஞானி இளையராஜா யாருடைய தோள் மீதும் கை போட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டதில்லை. அந்த வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் கிடைத்த ஒரே நடிகர் ராமராஜன் மட்டுமே. எம்ஜிஆரின் தாயார் சத்யபாமாவை எம்ஜிஆர் தொண்டர்கள் அன்னை சத்யா என்பார்கள். அவரது நினைவாக சத்தியத்தாய் என்று படத்துக்கு பெயர் வைத்தார் ராமராஜன். அந்த படம் வெளியாகவில்லை. ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு என்று எந்த ஹீரோவுக்கும் தந்தையாக நடிக்காத கவுண்டமணி என்னை பெத்த ராசா படத்தில் மட்டும் ராமராஜனின் தந்தையாக நடித்திருந்தார் என்பது அரிய செய்தி. எம்ஜிஆரின் தனிப்பிறவி ராமராஜனுக்கு பிடித்த படங்களுள் ஒன்று. அதன் பாதிப்பில் நீ ஒரு தனிப்பிறவி என்ற பெயரில் ஒரு படம் ஆரம்பித்தார் ராமராஜன். அந்த படம் பாதியில் நின்று போனது. மேளம் கொட்டு தாலிக்கட்டு படத்துக்கு பின்னணி இசையமைத்த புதியவருக்கு டைட்டில் இணை இசை சி தேவா என்று பெயர் போட்டார் ராமராஜன். அவர்தான் தென்னிசை தென்றலாக மாறிய தேவா. வடபழனி கோயிலில் குருக்களாக வேலை பார்த்து கொண்டிருந்த கௌரி குருக்களை தயாரிப்பாளராக போட்டு படம் எடுத்தவர் ராமராஜன். மனசுக்கேத்த மகாராசா என்ற அந்த படம் நூறு நாட்கள் ஓடியது.
மண்ணுக்கேத்த மைந்தன் படத்தில் இடம்பெற்ற எட்டு பாடல்களும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றன. ஆனால் அந்த படம் ஏன் வெளியாகவில்லை என்பது இன்று வரை புரியாத புதிர். மனசுக்கேத்த மகராசா படத்தின் கதாசிரியர் பெயர் கருணாநிதி சாந்தாராம். இவர் யார் என்று தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், அவர்தான் பின்னாளில் காதல் கோட்டை படத்தை இயக்கிய அகத்தியன். ராமராஜன் நடித்த ஊரெல்லாம் உன்பாட்டு படத்தின் படப்பிடிப்பை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தவர் அப்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா. தமிழ் சினிமாவின் வெற்றி ஜோடிகள் பட்டியலில் ராமராஜன் கனகாவுக்கு முக்கிய இடம் உண்டு. ஆனால் அவர்கள் கரகாட்டக்காரன், தங்கமான ராசா ஆகிய இரு படங்களில் மட்டுமே ஜோடியாக நடித்துள்ளனர். ராமராஜன் நடித்த வில்லுப்பாட்டுக்காரன் படத்தின் டைட்டிலில் கரகாட்டக்காரன் படத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது நாள் வெற்றி விழா காட்சிகளை காட்டியிருப்பார் கங்கை அமரன். பொண்ணுக்கேத்த புருஷன் படத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த அடிமை பெண் படத்தின் கருப்பு வெள்ளை சிவப்பு நிற போஸ்டரை ஒட்டுவது போலவே அறிமுகமாவார் ராமராஜன். தங்கத்தின் தங்கம் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசிய ராமராஜன் இளைஞனாக இருந்தபோது ரஜினி ரசிகராக பல படங்களை பார்த்திருப்பதாக சொன்னார். அது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி. ராமராஜனுடன் ஆறு படங்களில் கௌதமியும் ஐந்து படங்களில் ரேகாவும் நாயகியாக நடித்திருக்கின்றார். ஆனால் கரகாட்டக்காரன், தங்கமான ராசா என்ற இரு படங்களில் நடித்த கனகாவே ராமராஜனின் அதிர்ஷ்ட நாயகி. ராஜா அல்லது ராசா என்று டைட்டில் வரும் வகையில் ராஜா ராஜா தான், ராசாவே உன்னை நம்பி, தங்கமான ராசா, நம்ம ஊரு ராசா உள்ளிட்ட ஏழு படங்களில் நடித்திருக்கிறார் ராமராஜன். ராமராஜன் நடித்த தங்கத்தின் தங்கம் படத்தின் ஆடியோ கேசட் விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் பங்கேற்றதும் கேசட்டை ரஜினி வெளியிட ராமராஜன் பெற்றுக்கொண்டதும் பலரும் அறியாத செய்தி. பிரபல சண்டை பயிற்சியாளர் ராம்போ ராஜ்குமாரை தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தியவர் ராமராஜன். ஆம், ராமராஜன் நாயகனாக நடித்த நேரம் நல்லா இருக்கு படம்தான் ராம்போ ராஜ்குமாரின் முதல் படம். ராமராஜன் படம் என்றால் இளையராஜா இசை என்றுதான் எல்லோரும் நினைப்பார்கள். ஆனால் நேரம் நல்லா இருக்கு படத்துக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இளையராஜா கங்கை அமரன் மட்டுமல்ல, M S V, Shankar Ganesh, Manoj Gyan, Deva, S A Rajkumar, Soundaryan, Sippy, Deena என பலரும் ராமராஜன் படங்களுக்கு இசையமைத்துள்ளனர். ரயிலுக்கு நேரமாச்சி படத்தின் டைட்டிலில் இணை இசையமைப்பாளர் என்று வித்யாசாகரின் பெயரை போட்டிருப்பார் ராமராஜன். அந்த படத்தின் இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார். ரயிலுக்கு நேரமாச்சி படத்தில் மகாகவி பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்று இரண்டு பெரிய கவிஞர்களின் கவிதைகளை பாடல்களில் பயன்படுத்தியிருப்பார் ராமராஜன்.
எம்ஜிஆரின் படகோட்டி திரைப்படம் போல வர வேண்டும் என்ற திட்டத்துடன் ஒன்று எங்கள் ஜாதியே என்ற படத்தில் மீனவ இளைஞனாக நடித்திருந்தார் ராமராஜன். அந்த படத்தின் இயக்குனரும் ராமராஜனே. ராமராஜன் இயக்கிய முதல் ஐந்து படங்களுக்கும் இசை கங்கை அமரன். ஆனால் இன்று வரை ராமராஜன் இயக்கிய படத்துக்கு இளையராஜா இசையமைக்கவில்லை என்பது ராமராஜனின் ஆக பெரிய ஆதங்கம். ராமராஜன் படங்களில் கவுண்டமணி செந்தில் கச்சேரி தவறாமல் இடம்பெறும். ஆனால் ராமராஜன் நடித்த நாற்பத்தி ஐந்து படங்களில் இரண்டு படங்கள் தவிர மற்ற அனைத்து படங்களிலும் நடித்தவர் செந்தில் மட்டுமே. ஏவிஎம் சரவணனுடன் பழக்கமில்லை. ஏவிஎம் குமரனோ ஏவிஎம் சண்முகமோ கேட்டிருந்தால் ஏவிஎம் நிறுவனத்துக்கு படம் செய்திருப்பேன் என்று ராமராஜன் சொன்ன பதில் பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ராமராஜனின் பிறந்த நாளன்று ராமராஜன் நடித்துக் கொண்டிருந்த நடிக்கவிருந்த முப்பத்தி நான்கு படங்களின் விளம்பரங்கள் பத்திரிகைகளில் வெளியாகி ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் அதிர செய்தன. மண்ணுக்கேத்த பொண்ணு படத்தில் ஆரம்பித்து சீறி வரும் காளை வரை மொத்தம் பதினோரு படங்களை இயக்கியிருக்கிறார் ராமராஜன். அவற்றில் ஆறு படங்களுக்கு ராமராஜனே கதாநாயகன். நாற்பத்தி ஐந்து படங்களில் ஹீரோவாக நடித்த ராமராஜன் ஆரம்ப காலத்தில் இயக்கிய ஐந்து படங்களில் பாண்டியன், சுரேஷ், நிழல்கள் ரவி, சந்திரசேகர் ஆகியோரை ஹீரோவாக நடிக்க வைத்திருக்கிறார். மதுரையில் கரகாட்டக்காரன் ஓடிய நடனா தியேட்டர் விற்பனைக்கு வந்ததும் உடனடியாக வாங்கினார் ராமராஜன். அதன் மூலம் டூரிங் டாக்கீஸ் வாங்க வேண்டும் என்ற ராமராஜனின் கனவு நிறைவேறியது. ராமராஜன் ஹீரோவாக நடித்த நாற்பத்தைந்து படங்களில் முதல் இருபத்தி ஆறு படங்கள் அட்டகாச வசூலை குவித்தவை. இந்த சாதனையை Bhagavathar, P U Chinnappa, M G R, Sivaji, Rajini, Kamal என யாருமே செய்ததில்லை. ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய், அஜித் ரசிகர் மன்றங்கள் பற்றி பல செய்திகள் வரும். ஆனால் தென்னிந்திய ராமராஜன் தலைமை ரசிகர் மன்றம் பற்றி எந்த ஒரு செய்தியோ சர்ச்சையோ வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி பதினாறு ராமராஜனின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். எம்ஜிஆர் ரசிகராக அதிமுக அபிமானியாக இருந்த ராமராஜன் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் அதிகாரப்பூர்வமாக சேர்ந்தார். ராமராஜன் நளினி தம்பதிக்கு முதல் குழந்தை பிறந்தபோது மருத்துவமனைக்கே வந்து குழந்தைக்கு தங்கச்சங்கிலி அணிவித்து சென்றார் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரான ஜெயலலிதா. அதிமுக உடைந்தபோது ஜெயலலிதா பிரிவு அதிமுகவுக்கு சேவல் சின்னம் தரப்பட்டிருந்தது. அப்போது கூவுங்கள் சேவல்களே என்ற பெயரில் படம் எடுத்தார் ராமராஜன். ஆனால் படம் வெளியாகவில்லை. ஆரம்பத்தில் ஜெயலலிதா ஆதரவாளராக இருந்து திடீரென தங்கள் பக்கம் வந்த ராமராஜனை திருநாவுக்கரசு ஆதரவாளர்கள் தன்மான தளபதி என்று அடைமொழி போட்டே அழைத்தார்கள்.
திருச்செந்தூர் அதிமுக வேட்பாளராக ராமராஜனை நிறுத்தப் போவதாக ராமராஜன் நளினியிடம் ஒரு மாதத்துக்கு முன்பே கூறிவிட்டார் ஜெயலலிதா. அந்த ஒரு மாத காலத்துக்கு ரகசியம் காத்தார் ராமராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மக்களவைத் தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதி அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார் ராமராஜன். அப்போது ராமராஜனிடம் தோற்று போனவர்களுள் ஒருவர் குமரி அனந்தன். திருச்செந்தூர் எம்பியான பிறகு வெளியான அண்ணன் படத்தின் டைட்டிலில் மக்கள் நாயகன் ராமராஜன் எம்பி என்று போடுவார்கள். அதன் பிறகு வேறெந்த படத்திலும் எம்பி என்று போடவில்லை. சீறி வரும் காளை படத்தின் டைட்டிலில் ராமராஜனின் பெயருக்கு அருகே எக்ஸ் எம்பி என்று போட்டிருப்பார்கள். அதற்கடுத்த காட்சி கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் உருவாக்கப்பட்ட உழவர் சந்தையை காட்டுவார்கள். எங்க ஊரு காவக்காரன் படத்தில் ஆரம்பித்து சாமானியன் வரையிலான அனைத்து படங்களிலும் மக்கள் நாயகன் என்ற ஒரே அரைமொழியைத்தான் பயன்படுத்தினார் ராமராஜன். வாழ்க வளமாக, வளர்க நலமாக அன்பன் ராமராஜன் என்றுதான் தன்னுடைய ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டுக் கொடுப்பார் ராமராஜன்.
என்ன மக்கள் நாயகன் ராமராஜன் பத்தின இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான செய்திகளையும் சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க மிஸ்டர் பாலிடிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.